மாமா வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
வீடு மட்டுமா நல்லா இருக்கு, வீட்டுக்கு பின்னால கூட ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஊர்ல வீடோட அமைப்பு அப்படி இருக்கு. ஆமா, என்ன பங்காளி திடீர்னு மாமாவை காக்கா பிடிக்கிற? அதான் பொண்ணை தரேன்னு சொல்லிட்டாரு, இலையில சோத்தையும் போட்டாரு. ஆனா பொண்ணத்தான் காட்ட மாட்டேங்கிறாரு.
ஓ, அதை விட்டோமோ? கல்யாணே இங்க வாமா. அது என்ன படிக்காத பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க நீ? அத்தை மாமனுக்கெல்லாம் சோத்த எடுத்து போடுமா?
அட, அதை எங்க பரிமாற சொல்றீங்க?
என்ன சம்பந்தி, காலம்பூரா உங்க வீட்டுல வந்து ஆக்கி போட போறா. இன்னைக்கு பரிமாறினா என்ன தப்பு?
யோ, சோறு ஓடும் போதே பொண்ணை பாத்துங்கப்பா.
இது கூட டைப் நல்லா தான் இருக்குது. என்னமோ நிச்சயார்த்தம் சொல்லி நாற்பது பேர் வருவாங்க, ரவுண்டா சீட் ஆடுற மாதிரி உட்கார்ந்து பொண்ணை கூப்பிட்டு உனக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு சர்க்கஸ் கம்பெனி கேட்கற மாதிரி கேட்பாங்க. இது வந்தமா நேருக்கு நேர் பொண்ணை பார்த்தோமா, பொண்ணை புடிச்சு போச்சு, இலையில உட்கார்ந்தமா, ஒரு வா சாப்பிட்டோமா, மாமா கிட்ட பஸ் காசு வாங்கணுமா, பஸ் ஏறணுமா இறங்கணுமான்னு இருக்கணும். மாமா நீங்க ஒரு லேட்டஸ்ட் ரேஞ்ச் மாமா.
மாப்பிள, நாம எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான்.
ஏன் ஒரு நாளைக்காவது துண்டு மூணு விடுற மாதிரி வெட்டவே மாட்டீங்களா?
நானும் வந்ததுல இருந்து பாக்க லொல்லு பேசிட்டேங்கிறியா? மாப்பிள, இந்த தமாஸ் பேச்செல்லாம் விட்டுருங்க.
யாருங்க? அது சரிங்க,
நீங்களே பொண்ணை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பாத்துக்குங்க.
அது சரிங்க.
இந்த ஸ்பூன்ல சாப்பிடுங்க.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க.
Welcome welcome. வாங்கிக்கங்க.
அம்மா
லெஃப்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கங்க.
உங்களுக்கு நல்லா அறிவுங்க. என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த நாள் கிழமை நட்சத்திரம் எல்லாம் பார்க்காம நாளைக்கு கல்யாணத்தை வச்சிட்டோம்னா பெருசு ஒத்துக்காது. பரவாயில்லைங்க, வெயிட் பண்ணுவோம். வெக்கப்பட்டீங்களா? ரொம்ப நல்லா இருந்தீங்க. எப்படி இருக்குது சாப்பாடு?
எங்க வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு என்னையே கேக்குறீங்களா?
என்ன சொன்னீங்க? சத்தமா சொல்லுங்க.
அப்பா.
இதுக்கு பேர் தாங்க குசு குசு லவ். சிரிச்சீங்களா?
ம்.
நல்லா இருக்குதுங்க.
கல்யாணே, என்னமா பண்ணிட்டு இருக்க? சாப்பாடு எடுத்து போடு. வெக்கப்படாம சாப்பிடுங்க. ஊத்து. எனக்கு போடு, இவனுக்கு ஊத்து.
ஐ ஐ மாமா, உங்க வீட்டு வேலைக்காரி என் மேல சாம்பார் ஊத்து பாக்குறான். எங்க ஊரா இருந்தா என்ன தூக்கி போட்டு அடிச்சிருப்பேன்.
எருமே பார்த்து ஊத்து.
இதை விட செருப்புல ரெண்டு அடி அடிச்சுக்கலாமே.
என் மனசுல உள்ளதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். இனிமே சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன மன்னிச்சிருமா.
அன்னைக்கு தேதியில என் கழுத்துல இருக்கிற தாலி இறங்கணும்னு எனக்கு விதி இருந்திருக்கு, அது இறங்கிடுச்சு. ஆனா என் மக கழுத்துல ஏற வேண்டிய தாலி ஏறலையே. அவ என்ன நான் பாவம் பண்ண. என்னைக்காவது ஒரு நாள் அவ மனசு மாறி நிச்சயம் உங்க வீட்டுக்கு மருமகளா வருவா.
அவதான் மருமகளா போ போறாளே, அப்புறம் ஏன் பழச பேசி பேசி வந்த மனுஷன் மனச நோக்கடிக்கிற? மாமா, கண்ணை தொடச்சுக்கிட்டு சந்தோஷமா சாப்பிடுங்க.
அம்மா, ஏம்மா, உன் புருஷனை கொன்ன கொலைகாரனு வீட்டுக்குள்ள கூட்டு வந்து விருந்து வைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? வெளிய போயான்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நீயா போயிடுவேன்னு நினைக்கிறேன். போயா வெளியில.
அம்மாடி, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க அப்பா சாவுக்கு நான் காரணமாயிட்டேன். ஆனா என் மகன் ஒரு பாவமும் அறியாதவமா. உன் கல்யாணத்தன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல தாம்மா என் கால் போச்சு. அன்னைக்கு காலோட போச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு கால் மட்டும் போச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். உயிரும் போயிருந்தா உங்க அப்பனோட சேர்ந்து நானும் போயிருப்பேன். எந்த பழிபாவத்துக்கும் ஆளா இருக்க மாட்டேன். அந்த விஷயத்திலையும் ஆண்டவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாமா.
கல்யாணி, உன் கோபம் நியாயமானதா? ஆனா நான் என்ன சொல்றேன்னு தயவு செஞ்சு கேளு. கல்யாணி, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. அதுக்கப்புறம் உங்க அப்பா செத்ததுக்கு நான் தான் காரணம் உனக்கு தோணுச்சுன்னா நீ என்ன என்ன வேணும்னாலும் பண்ணு, நான் பொறுத்துக்கிறேன். சத்தியமா சொல்றேன், உங்க அப்பா செத்ததுக்கு நான் காரணம் இல்ல.
ஆமா, நீ காரணம் இல்ல, உன்னோட பண வெறிதான் காரணம். படிச்சு வேலையில இருக்கிற திமிர்ல ஒட்டு மொத்தமா உன்னை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விலை பேசுறவன் தானே நீ. உனக்கு எல்லாம் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். கண்ணுக்கு அழகா மாப்பிள்ளை வேணும்னு நினைச்ச பாவத்துக்காக எங்க அப்பாவை நிரந்தரமா கண்ணை மூட வச்சுட்டீங்களே பாவிகளா. பூவும் பொட்டும் சிரிப்பும் சந்தோஷமா இருந்த எங்க அம்மாவை மூளை கழுத்தோட மூலையில உட்கார வச்சுட்டீங்களே. எங்க குடும்பத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தின நீ சொல்றத நம்பி உன் கூட கொஞ்சம் நகரியா?
நிறுத்துரு. நானும் உங்க அப்பா என்னமோ என் கையால கழுத்து வச்சு கொண்ட மாதிரி பேசுறேன். நடந்தது என்னன்னு பொறுமையா கேளுனா அதை விட்டு போட்டு ஆகாசத்துக்கு பூமிக்கு ஜங்கு ஜங்குன்னு குறிச்சா என்ன அர்த்தம்? எங்க அப்பா என்ன வேலை பேசிட்டான்னு தெரிஞ்சோடனே நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன், எந்த அளவுக்கு அவரோட சண்டை போட்டிருப்பேன் உனக்கு எப்படி தெரியும்? கட்டின அந்த பேராலயத்தை கட்டுவேன்னு சொல்லி போட்டு தாய் தகப்ப சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லைன்னு துண்டோதரி தோல்ல போட்டு கிளம்பணும் நான். இடையில நடந்த விபத்துல அவனவன் கையை காணா காலை காணோம்னு கடந்தாருங்க. அந்த நேரத்துல கூட எங்க அப்பா என்ன கூப்பிட்டு, டேய் தம்பி, நாம் அந்த பொண்ணுக்கு செஞ்ச துரோகத்துக்கு ஆண்ட இத்தனை பேரோட வாழ்க்கையில விளையாண்டா, நாளைக்கு நீ கல்யாணத்துக்கு போய் சேரலன்னா அந்த பொண்ணு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணிக்கு போகுது, நீ முதல்ல போய் தாலி கட்டுன்னு என்ன அனுப்பிச்சு வச்சாரு. பெத்தவங்களை எம்மளோட போராட விட்டு உன்னை காப்பாத்துறதுக்காக ஊருக்கு ஓடி வந்தான் நான். நீ குத்து கல்லாட்டு இருக்கிற, உங்க அப்பா போயிச்சேன்ட்டாரு. கல்யாணி, உங்க அப்பாவோட சாவை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நான் எனக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கேன். ஆனா அவரோட சாவுக்கு நான் தான் காரணம்னு என் மேலேயே நீ பழிய போடுறியே.
இத பாரு, எனக்கு கதை கேட்கறதுக்கெல்லாம் நேரம் இல்ல.
போடு. என்னமோ குதிரைக்கு முகப்பட்டா கட்டின மாதிரி ஓ ரூட்லயே போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் திமிர் அடக்கிறதுக்காக என் ரூட்டை நான் மாத்திக்க வேண்டியது வரும். நம்ம வில்லன் ரூட்ல போனது வையே டப்பா டான்ஸ் ஆடிறேன்.